பொறுப்பு துறப்பு, இந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது என்று ஒரு இஸ்லாமிய இயக்கம் சொன்னதாம். நானும் உங்கள் மீது பேரன்பும் பெரும் மரியாதையும் வைத்திருக்கிற காரணத்தினால் சொல்றேன். திமுகவுடைய அனுதாபிகள், திமுகவுடைய உடன்பிறப்புகள், ஆழ்ந்து நான் திமுக தாங்க வாக்கு செலுத்துவேன் நினைக்கக்கூடியவர்கள், தயவு செய்து இந்த கூட்டத்திற்கு வந்து விடாதீர்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் வருவீர்கள் என்றால் தயவு செய்து பிபி மாத்திரையோடு வாருங்கள் என்று கூறி அன்போடு கேட்டுக்கிறேன். அப்புறமாட்டு ஏதாவது ஆச்சுன்னா எங்களை சொல்லக்கூடாது. பேரன்பிற்குரிய மக்களே, ஈரோடு கிழக்கில் மூன்றாவது முறையாக நீங்கள் தேர்தலை எதிர்கொள்கிறீர்கள். இந்த தேர்தலில் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுக புறக்கணித்திருக்கிற நிலையில் இந்தியாவையே ஆள்வது நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய பாஜக புறக்கணித்திருக்கிற நிலையில் ஒரே ஒரு கட்சி தான் இந்த நிலத்தில் திமுகவை, சங்கி திமுகவை எதிர்த்து போட்டியிடுகிறது. அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அறிவார்ந்தவர் மக்களே, நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரே விடை, திமுகவை இந்த மண்ணிலிருந்து, சங்கி திமுகவை இந்த மண்ணிலிருந்து அழித்தொழிப்பதற்கான துவக்கமாக ஈரோடு கிழக்கு இருக்கணும். அதற்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். அறிவார்ந்த மக்களை, இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசுவதனால் வக்பு திருத்த சட்டம் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசல அப்படின்னு பெருமரியாதைக்குரிய நாங்கள் பெரிதும் நேசிக்கிற எங்களுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, திமுகவிற்கு சேவகம் செய்வதை கொஞ்சம் நிறுத்திவிட்டு ஆகஸ்ட் மாதமே எங்கள் அண்ணன் 4 பக்க அறிக்கையை வக்பு சட்டத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. தயவு செய்து போய் படிங்க, தயவு செய்து படிங்க. அறிவார்ந்தவர் மக்களை, எங்க சிக்கல் என்ன தெரியுமா? நீங்க பெரியார் இருக்கிறீங்க, அதனால நாங்க வாக்கு செலுத்த மாட்டோம். பழனி பாபா சொல்லி இருக்கிறார், யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீங்க. முதலில் எனக்கு ஒரு சந்தேகம், இஸ்லாமிய மக்கள் எப்பொழுது பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டீங்க? எப்பொழுது ஏற்றீங்க? சிஏஏவில் ஷாஹின் பாக்கில் ஏற்றீர்கள் பழனி பாபாவை. அது வரைக்கும் இப்படி ஒரு புரட்சியாளர் இந்த மண்ணில் இருந்தார் என்பதையே நீங்க பேசல. பெரியார் அப்படி என்ன இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்துட்டாருன்னு சொல்லுங்க. அறிவார்ந்தவர் மக்களை, இவர்கள் சொல்றாங்க, இன்றைக்கு பெருமரியாதைக்குரிய அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் சொல்றாரு, சீமான் தான் சொன்னார் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லை. நான் ஆளூர் ஷாநவாஸ் அவர்களுக்கு நேரடியாக சவால் விடுகிறேன். நீங்கள் உங்களுக்கு திராணி இருந்தால், நேர்மை இருந்தால் ஒரு இடத்தில் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லை என்று சொன்னதை காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்க. ஆதாரம் கூட ஆதாரம் கூட இல்ல, ஆதாரத்தை காட்டுங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது இஸ்லாமிய மதம் அரேபியாவிலிருந்து வந்த மதம். இதை நீங்கள் சொன்னதில்லை, ஐயா பழனி பாபா அவர்கள் சொன்னதில்லை, பல இஸ்லாமிய இயக்கங்கள் சொன்னதில்லை. அதைத்தான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களும் சொன்னார். ஆனால் இஸ்லாமியர்கள் அரேபியர்கள் என்று எங்கு சொன்னாரு? அவர்கள் இந்த மண்ணின் மக்கள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் பெரும்பான்மையினர் என்று முழங்கிய ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இவர்கள் சொல்றாங்க. அறிவார்ந்த மக்கள், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். 1953க்கு முன்பாக பெரியார் அதை பேசினாரு, இன இழிவுக்கு இஸ்லாமிய அருமருந்துன்னு பேசினாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உயர்வாக பேசினாரு அப்படின்னு 1000 கருத்துக்களை சொல்லுவாங்க. 1939 பெரியார் சொல்கிறார், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்லாம் யாரு? இங்க இருக்கக்கூடிய வன்னியராகவோ நாடாராகவோ கள்ளராகவோ மறவராகவோ எல்லா தமிழ் சாதிகள் பேரையும் சொல்லி அவர்கள் தான் இஸ்லாமியர், அவர்கள் ஆப்கானிஸ்தானியர்கள் என்றார். அதே பெரியார் 1964 இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டார். இஸ்லாமியர்கள் துலுக்கர்களால் இந்த நாட்டுக்கு பேர் ஆபத்துன்னு சொன்னார். நாம் பார்ப்பான்களுக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்றைக்கு அனுபவிக்கிறோம் சொன்னார். இவர்கள் சொல்றாங்க இல்லையா, பெரியார் இஸ்லாத்தை உயர்வா பேசிட்டாரு, பெரியார் இஸ்லாமியர்கள் உயர்வா பேசிட்டாருன்னு. அது 1954க்கு முன்பாக அறிவு அருமைக்குரிய பெரியாரியவாதிகள், பெரியார் நாங்கள் தூக்கி சுமக்கம் கூட சொல்லக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள், உலமாமார்கள், ஐயா பி ஜெயினுலாப்தீன் உட்பட நான் சொல்றேன், 1954க்கு பிறகாக பெரியார் இஸ்லாமியர்களை கொண்டாடிய ஒரு பதிவை, இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தாத ஒரு பதிவை நீங்க காமிச்சிட்டீங்கன்னா அடுத்தபடி நான் வந்துடுறேன். சொல்லுங்க, ஒன்றுமில்லை. அறிவார்ந்த மக்களை, ஒரே வாய்ப்பு தான். நான் ஒன்றே ஒன்றை சொல்லி முடிச்சிடுறேன். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரும் வாக்கு செலுத்தினீங்கல்ல திமுகவிற்கு, 2024ல எல்லாரும் திமுகவிற்கு வாக்கு செலுத்தினீங்க. National Investigation Agency Amendment Act, தேசிய புலனாய்வு திருத்த சட்டம் 2019, அந்த சட்டத்தை எதிர்த்து, ஐயோ எங்களுக்கு திமுக தான்ப்பா பாதுகாப்பு, திமுக விட்டா எங்களுக்கு வேற கட்சியே இல்ல, திமுக இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடிய பெருமரியாதைக்குரிய இஸ்லாமிய பெருமக்கள் நல்லா கேட்டுக்குங்க. அந்த சட்டம் விவாதத்திற்கு வருகிறது. அப்பொழுது 6 நிமிஷம் நீங்கள் நம்புகிற சிறுபான்மையினருடைய பாதுகாவலரின் பிரதிநிதியாக போயிருக்கிற எங்க அண்ணன் ஆ ராசா 6 நிமிஷம் பேசுறாரு. என்ன பேசுறாரு? இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குமோ என்று நான் அஞ்சுகிறேன்னு. கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை பேருடைய மனமும் சந்தோஷம் அடைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இவ்வளவு 6 நிமிஷம் மூச்சு முட்டை பேசின எங்க அண்ணன் ஆ ராசா இந்த சட்டத்தை எதிர்த்திருப்பாருன்னு நான் போய் யாரெல்லாம் இந்த சட்டத்தை எதிர்த்தார்கள்னு பார்த்தேன். அறிவார்ந்த பெருமக்களே, 39 பேரை அனுப்பி வச்சிருந்தீங்க. 39 பேரை. அந்த 39 பேரில் ஒருவர் கூட ஆதரிச்சு வாக்கு செலுத்தல. சரி, எங்க அண்ணன் ரோசப்பட்டு வெளிநடப்பு செஞ்சிருப்பாரு, கண்டிப்பா எங்க அண்ணன் ஆதரிச்சு வாக்கு செலுத்திருக்க மாட்டாரு நான் நம்பினேன்.
அதனால போய் எடுத்து பார்த்தேன். ஆ ராசா ஆதரித்து வாக்கு செலுத்தார். எந்த ஆதரிச்சு, எந்த அமைப்ப? இன்றைக்கு பல இஸ்லாமியர்களை எந்த கேள்வி கேட்பாடும் இல்லாமல் கைது செய்து போறாங்களே, NIA National Investigation Agency Amendment Act 2019, அந்த சட்டத்தை ஆதரித்து பெருமரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் ஆதரித்து வாக்கு செலுத்தினார். ஆதரித்து ஆதரித்து அம்மையார் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆதரித்து வாக்கு செலுத்தினாரு. ஆனால் நீங்க சொல்றீங்க இல்லையா, பிஜேபியின் பி டீம் சீமான், அவர்தான் அந்த சட்டத்தை எதிர்த்து அறிக்கை வெளியிட்டார். அவர்தான் எதிர்த்தாரு. அறிவார்ந்த மக்களை ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. போதும், திமுகவிற்கு வாக்கு செலுத்தியது போதும். நீங்கள் பழனி பாபா சொல்வதை நம்புபவர்கள் தானே, பழனி பாபாவை ஏற்றவர்கள் தானே, நீங்கள் பழனி பாபாவை நெஞ்சில் தாங்கி இருப்பவர்கள் தானே. பழனி பாபா தான் சொன்னார், நான் திராவிட இயக்கத்திற்கும் திமுகவிற்கும் என்னை விட அதிகமாக உயிரை விட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், திமுகவிற்கு வாக்கு செலுத்தாதீர்கள், கருணாநிதி என்கிற கருணாகத்திற்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று சொன்னது பழனி பாபா தான். நான் பழனி பாபாவின் கூற்றிலிருந்தே சொல்லுகிறேன், தயவு செய்து திமுகவிற்கு வாக்கு செலுத்தாதீர்கள். அண்ணா திமுகவும் பாஜகவும் என்னுடைய எதிரிகள். திமுக என் நெஞ்சில் குத்திய என் முதுகில் குத்திய துரோகினர். எப்பொழுதும் எதிரியை விட துரோகிகள் ஆபத்தானவர்கள். தயவு செய்து தயவு செய்து திமுகவிற்கு வாக்கு செலுத்தாதீர்கள். இல்ல நான் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவேன், திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்னைய வந்து தூக்கிட்டு போயிடும், ஒன்னும் சிக்கல் இல்லை. அறிவார்ந்த பெருமக்களை ஒன்றோடு நான் நிறைவு செய்கிறேன். இந்த நிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன சட்டங்கள் வந்ததோ எல்லா சட்டங்களையும் எதிர்த்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசி இருக்கிறார். எங்கள் செந்தமிழன் சீமான் அவர்கள் முழங்கி இருக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை குறித்து இதுவரை இந்த மண்ணில் ஒரு பொது அரசியல் கட்சி மேடை ஓட்டு போராட்டம் நடத்தி இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மரியாதைக்குரிய பேரன்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, நீங்கள் நம்புகிற இஸ்லாமிய தலைவர்கள் கூட செய்யாத ஒன்றை செய்தவர் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவிருக்கிற ஈரோடு_கிழக்கு இடைத்தேர்தலில் 5 வேளை தொழக்கூடியவர்கள், உண்மையின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், ஒரு முறை மாற்றத்திற்காக இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி எங்களுடைய அக்கா சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்பொழுதும் வெல்லும்.